பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த மட்டசாலை பகுதி, இந்திரா நகர் பகுதியை சார்ந்த நம்முடைய அன்பிற்குரிய தாய்மார்களே, உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த சாலையை பொறுத்தமட்டில் நீண்ட நெடுங்காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலத்திற்கு மேலாக இந்த சாலை புதுப்பிக்கப்படவில்லை. இந்திய உணவு கழகத்திற்கு சொந்தமான சாலையாக இந்த சாலை இருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட இந்த பகுதியில் தினமும் ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள், குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் பேர்னா அதிகபட்சம் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றார்கள். இப்படி பயன்படுத்தி வந்த இந்த சாலை முழுக்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கனரக வாகனங்கள் இங்க வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், ஊடகத்தை சார்ந்தவர்கள், பத்திரிகையாளர்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய டேங்கர் லாரி தான் நிற்கிது. இந்த மாதிரி வந்து கனரக வாகனங்கள் இந்த சாலையில ஆயிரக்கணக்கான சாலைகள், அதாவது ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த பாதையில தினமும் வந்து போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சாலை பார்த்தீங்கன்னா மிக மிக மோசமாக பழுதடைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக நான் தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சாலை சம்பந்தமாக, இந்த எஃப்சிஐ குடோன் சாலை சம்பந்தமாக தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நான்கு ஆண்டுகளும், அதாவது ஐந்து வருஷமும் தொடர்ந்து நான் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொடுத்திருக்கின்றேன். மக்கள் அத்தனை பேரும் பயன்படுத்தி வருகின்றார்கள். இந்த சாலை மிக மிக பழுதடைந்திருக்கிறது. மனிதர்கள் நடந்து செல்வதற்கோ வாகனத்தில் செல்வதற்கோ பயனற்ற சாலையாக இருக்கிறது. ஆக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒன்று கூடி போராடக்கூடிய அளவுக்கு அந்த சாலை ஆபத்தான நிலைமையில் இருக்கிறது. ஆகவே தமிழக அரசனுடைய கவனத்தை நான் ஈர்க்கின்றேன், தமிழக அரசனுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி நான் இந்த ஐந்து ஆண்டுகளும் தொடர்ந்து கடிதம் கொடுத்திருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் நம்முடைய கலெக்டரை நேரடியாகவே நான் பத்துக்கும் மேற்பட்ட முறை மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரடியாக சந்திச்சு கடிதம் கொடுத்திருக்கிறேன். இந்த சாலையை சரி பண்ணி கொடுங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல, இந்த சாலையை புதுப்பித்து கொடுப்பது பெரிய விஷயம் அல்ல. டெல்லியில் இருக்கக்கூடிய இந்திய உணவுக் கழகத்திடம் தடையின்மை சான்று பெற்றுக் கொடுத்தால் சாலை அமைத்து கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கிறேன்னு சொல்லி மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சொல்றாரு, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சொல்றாங்க. ஆனால் இந்திய உணவுக் கழகத்திற்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த தலைமை அலுவலகத்திற்கு கடிதம் எழுதுறதுக்கு கூட இந்த அரசுக்கு வந்து மக்கள் மீது அக்கறை இல்லை, கவனம் இல்லை மக்கள் மீது. ஆகவே தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட முறை சந்திச்சு கூட மாவட்ட ஆட்சித்தலைவர் அது குறித்து எந்த வித நடவடிக்கை எடுக்கவில்லை.
மாநகராட்சியினுடைய ஆணையாளரையும் நான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட முறை சந்தித்திருக்கின்றேன். சந்தித்ததோடு மட்டுமல்ல, இதற்கு முன்பு இருந்த மதிப்பிற்குரிய விஜய் கார்த்திக் இது குறித்து பல முறை கடிதம் கொடுத்து கூட எந்த விதமான அக்கறையும் இந்த அரசு எடுத்துக்கொள்ளவில்லை. அதாவது தமிழ்நாட்டினுடைய உச்சபட்ச சபை எது? சட்டங்களை இயற்றக்கூடிய சபை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிக்கும் வளர்ச்சி பணிகளை செய்ய வேண்டிய ஒரு சபை வந்து சட்டமன்றம் தான். அந்த சட்டமன்றத்திலேயே இந்த தொகுதியினுடைய உறுப்பினர் என்ற முறையில் நான் கடிதம் கொடுத்த கண்டுக்கவே இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது போன்ற சாலையை சரி செய்வதற்கு இந்த அரசு முன் வரல. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு அமைச்சர் இருக்கார். அவரை வந்து எப்பவுமே நான் உள்ளாட்சித்துறை அமைச்சர்னு சொல்றது இல்லை. ஏன்னா அவர் பெயரே வந்து ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி, இப்படிதான் அவரை சொல்லணும். இந்த சாலையை போடுறதுக்கு இந்த மாநகராட்சிக்கோ இந்த அரசாங்கத்திற்கோ துப்பில்லை. துப்பு கெட்ட அரசு இந்த பழனிசாமியினுடைய அரசு, துப்பில்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரேஸ் கோர்ஸுங்க, பந்தய சாலை பகுதி ஏற்கனவே பிரிட்டிஷ் காலத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு பகுதி. அந்த பகுதி பசுமையான ஒரு பகுதி. அந்த பகுதியில் வணிக கட்டங்கள் வரக்கூடாது, அந்த பாதை வந்து அந்த இடம் வந்து நம்முடைய நகரத்தில் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்குன்னு சொல்லி அந்த பந்தய சாலை பகுதி இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து செடி கொடிகள் எல்லாமே பூச்செடி எல்லாமே நல்லா தான் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கடந்த ஜூன் மாதம் ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் அந்த இடத்துல வந்து நல்லா இருந்த பாதை பூரா ஏற்கனவே ரேஸ் கோர்ஸ் இங்கே இருக்கிறவங்கள பார்த்துருக்கிறீங்களா? போயிருக்கிறீங்களா? நல்லா தான் குண்டு குழிமே ஏதாவது சாலை இருந்ததாங்க? ஒன்றுமே கிடையாது. தினம் எல்லாம் வாக்கிங் போயிட்டு நடைபயிற்சி போயிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அந்த அந்த இடத்துல போய் ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணி கிடப்பாறை எடுத்து தேங்காய் பழம் உடைச்சி ஒரு பூஜையை போட்டு நாற்பது கோடி ரூபாய்ங்க அந்த சாலையை புதுப்பிப்பதற்கு நாற்பது கோடி ரூபாய். என்ன அவசியம் வந்தது? இந்த மாதிரி சாலையை கணக்கெடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ஓசி வாங்கி சாலை அமைக்கலாமல்ல? அமைக்கலாங்க, அமைக்கக்கூடாதா? தாராளமாக அமைக்கலாம். ஆனால் என்ன பண்றாங்க, நல்லா இருந்த சாலையை உடச்செறிஞ்சிட்டு பேத்திருந்துட்டு நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது அந்த ரேஸ் கோர்ஸ் பந்தய சாலை. யார் உங்க கேட்டாங்க? யார் உங்ககிட்ட கேட்டாங்க? எஸ்பி வேலுமணியை பார்த்து கேட்கின்றேன், முதலமைச்சர் பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்கின்றேன், ரேஸ் கோர்ஸ்ல ரோடு போட்டு கொடு, பூங்கா கட்டி கொடுன்னு யாராவது கேட்டாங்களா? யாருமே கேட்கலைங்க. எதுக்காகன்னு கேட்டா நல்லா இருந்த சாலையை பூரா உடச்செறிஞ்சிட்டு நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதுல முக்கால்வாசி பணத்தை ஊழல் முறைகேடு செய்வதற்கென்றே பூஜை போட்ட ஒரே இடம் அந்த ரேஸ் கோர்ஸ் பகுதி. நாற்பது கோடி ரூபாய் பட்ட நாமம் தான். அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த அந்த பாதையை அப்படி பண்ணியிருக்கிறாங்க.
ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேர்ல சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்ங்க, ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த ஆயிரம் கோடி ரூபாயில உக்கட பெரிய குளத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அதாவது சேத்துமா வாய்க்கால்னு ஒரு பகுதி இருக்கு, பெரிய கடை வீதி டவுன் ஹால் ஏரியால. அங்கிருந்து வரக்கூடிய சாக்கடை தண்ணி பூரா பார்த்தீங்கன்னா சேத்துமா சேத்துமா வாய்க்கால் வழியா வந்து உக்கட பெரிய குளத்துல தான் கலக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாலாங்குளம், சுங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வாலாங்குளம் இருக்கிற பைபாஸ் ரோட்ல நீலம்பூர் அதாவது உக்கட புறவழிச்சாலை பைபாஸ், அங்க பார்த்தீங்கன்னா ஜிஹெச்ல இருந்து நம்ம கோவை அரசு மருத்துவமனையிலிருந்து வரக்கூடிய அத்தனை மருத்துவ கழிவுகளும் எல்லாமே அந்த குளத்துல தான் கலக்குது. இது உலகத்துக்கே தெரியும். ஆனால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்ப இல்லைங்க, கொரோனா நோய் உச்சகட்டத்தில் இருந்து கொண்டிருந்த பொழுது ஆறு மாசம், அதாவது ஏழு மாத காலத்துக்கு முன்பு முன்பு நம்முடைய முதலமைச்சர் பழனிசாமி கோவைக்கு வந்தார். கோவைக்கு வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த இடத்துல வந்து ஏற்கனவே இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம், நாற்பது கோடி ரூபாய்க்கு ஒரு திட்டம் வந்து ஸ்மார்ட் சிட்டியில பெரிய குளத்திலும் உக்கடம் பெரிய குளத்திலையும் வாலாங்குளத்திலையும் அந்த பணிகள் முடிவடைந்து விட்டனன்னு சொல்லி அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிட்டார். நான் கேட்கறதெல்லாம், ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு திட்டத்தை தொடங்கி வைப்பதற்கு முன்பாக பொதுப்பணித்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யணும். அந்த பணிகள் முடிந்ததா, தரமா அந்த பணிகள் நடந்திருக்கிறதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணதுக்கு பிறகு முதல் முதலமைச்சருக்கு சாதாரண பதவி அல்ல, அதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு தான் வந்து அந்த அந்த திட்டத்தையே தொடங்கி வைக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வேலையே நடக்காம டிச்சு தண்ணி சாக்கடை தண்ணி கலந்துட்டு இருக்கு அந்த பெரிய குளத்துல வாலாங்குளத்திலையும். அந்த திட்டத்தை வந்து ஏழு மாத காலத்திற்கு முன்பு முதலமைச்சர் பழனிசாமி திறந்து வச்சார் மக்களுடைய பயன்பாட்டிற்கு என்று சொல்லி. இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு யாராவது போறாங்களா? நான் கேட்கிறேன். அப்போ ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்கின்றேன், நடந்து முடியாத பணிகளை, சாக்கடை தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய அந்த பணிகளை ஸ்மார்ட் சிட்டி பணி நடந்து முடிந்து விட்டது என்று சொல்லி திறந்து வைத்திருக்கின்றீர்களே முதலமைச்சர் பழனிசாமி அவர்களே, எதற்காக திறந்து வைத்தீர்கள்? ஊழல் முறைகேடு செய்வதற்காகவா திறந்து வைத்தீர்கள்? நான் பகிரங்கமாக கேட்கின்றேன். முடிஞ்ச மேல வழக்கு போடுங்க, சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எதுக்கு திறந்து வச்சீங்க? இன்னைக்கு வரைக்கும் அந்த வேலை முடியலைங்க. பூரா பழைய மார்க்கெட்ல இருந்து பூரா பூரா அங்கிருந்து பழைய மார்க்கெட்ல இருந்து பொருள் வாங்கிட்டு வந்து பூரா மாட்டி பூரா வந்து பெயிண்ட் அடிச்சு ஸ்மார்ட் சிட்டின்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீரினுடைய அளவே குறைக்க கூடாதுங்கிறாங்க. ஆனா குளத்துக்குள்ளேயே மண் திட்டு போட்டு பாதை அமைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்க வந்து கடை கட்டி தர்றதுக்காக ஃபுட் கோர்ட்டுன்னே சொல்லி ஒரு இடத்துல வந்து உணவு பகுதியினே வந்து போட்டிருக்கிறாங்க. நான் வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன். இது போன்ற மக்கள் பயன்படுத்துகின்ற இந்த எஃப்சி சாலையை போன்ற இந்த சாலைகளை புதுப்பித்துக் கொடுப்பதற்கு துப்பில்லாத துப்பு கெட்ட இந்த ஆட்சி அது போன்ற ஸ்மார்ட் சிட்டி பணிகளில் வந்து இவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது மட்டும் இல்லைங்க, நிறைய இந்த வரதராஜ நகர்லிருந்து.